இன்றைக்கு தலைமை தாங்குகின்ற தலைவர் அவர்களே இன்றைய தினம் பெண்கள் வலுவூட்டல் உட்பட ஒரு சில தலைப்புகளின் மீது விவாதம் நடைபெற்று கொண்டிருக்கின்றது இந்த சந்தர்ப்பத்திலே கடந்த பதினேழாம் தேதி மன்னிக்க வேண்டும் கடந்த இருபத்தெட்டாம் தேதி மே மாதம் இருபத்தெட்டாம் தேதி எங்களுடைய ஆதரவாளர் ஒருவர் பயங்கரவாத விசாரணை பிரிவினரால் அழைக்கப்பட்டு கைவிலங்கிடப்பட்டு தலையிலே கை துப்பாக்கியால் துப்பாக்கி வைத்து அச்சுறுத்தப்பட்ட நிலையிலே விசாரணைகளுக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கின்றார் பயங்கரவாத விசாரணை பிரிவினருடைய இந்த சம்பவ செயற்பாட்டை நாங்கள் மிகவும் வன்மையாக கண்டிக்கின்றோம் கடந்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் தியாகதீபம் திலீபன் அண்ணாவினுடைய நினைவேந்தல் காலப்பகுதியிலே அவருடைய திருவுருவப் தாங்கிய ஊர்தியொன்றை நாங்கள் அம்பாறை மண்ணிலிருந்து ஆரம்பித்து வணக்க நிகழ்வுகளுக்காக மக்கள் மத்தியில் எடுத்து சென்று கொண்டிருந்த போது திருவோணமலை சரதாபுர பகுதியிலே வைத்து ஸ்ரீலங்கா போலீஸார் போலீஸ் புலனாய்வு பிரையினர் துறையினர் மற்றும் ஸ்ரீலங்கா அரச புலனாய்வு பிரிவினர் மற்றும் இராணுவ புலனாய்வு பிரிவினருடைய பங்கு பெற்றுதலோடு சிங்கள காடியர்களினால் சரதாபுர பகுதியிலே வைத்து எங்களுடைய அந்த ஊர்தி மீது தாக்குதல் நடத்தப்பட்டிருந்தது அதிலே என் மீதும் சட்டத்தரணி காண்டிமன் உட்பட பல எங்களுடைய கட்சி உறுப்பினர்கள் மீது மோசமான தாக்குதல்கள் நடத்தப்பட்டிருந்தது வாகனங்கள் சேதமாக்கப்பட்டிருந்தது அந்த சம்பவத்திலே அந்த ஊர்தியை செலுத்தி வந்த சாரதி தர்மலிங்கம் தர்மிலன் என்ற சாரதியை கடந்த இருபத்தெட்டாம் தேதி பயங்கர கொழும்புக்கு விசாரணைக்கு அழைத்து இவ்வாறு பயங்கரவாத விசாரணை பிரிவினர் அவருக்கு விலங்கட்டு கை தலையிலே வைத்து விசாரணை செய்து அச்சுறுத்தியிருக்கின்றார்கள் இதன் மூலமாக அவர்கள் இந்த கொழும்பிலே நடை அந்த திருவண்ணமலையிலே நடைபெற்ற அந்த தாக்குதல் சம்பவத்தை தெரிவுபடுத்துவதற்கும் அதில் அதில் அந்த குற்ற உண்மையான குற்றவாளிகளை அடையாளம் காட்டுகின்ற செயல்பாடுகள் எதிர்காலத்திலே நடைபெற்றால் அதை செய்யாமல் தடுப்பதற்கு அந்த அதிலிருந்து விலகி செல்ல வைப்பதற்குமாகத்தான் இந்த இவ்வாறான இந்த விசாரணைகள் நடைபெற்றிருக்கிறது இது தொடர்பாக அரசு உரிய விசாரணைகளை மேற்கொள்ள வேண்டும் ஏற்கனவே லொகான் ரத்வத்தை அவர்கள் மனராபுரம் சிறைச்சாலையிலே கைதிகளை அச்சுறுத்திய சம்பவத்தின் பின்னரும் அவர் தொடர்ச்சியாக அமைச்சராக இருந்து வருகின்ற நிலையில் இவ்வாறான சம்பவங்கள் ஒரு சர்வ சர்வசாதாரணமான ஒன்றாக இருக்கின்றது இந்த நிலைமை நீடிக்கக்கூடாது இதற்கு முற்றுப்புள்ளி வைக்கப்பட வேண்டும் இந்த துப்பாக்கி வைத்து கைவிலங்கட்டு விசாரணை நடத்தி அதிகாரிகள் தண்டிக்கப்பட வேண்டும் என்று இந்த இடத்திலே கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன் அடுத்ததாக திருவோணமலை மாவட்டத்திலே அண்மையிலே வெளிவந்த காப்போத்த உயர்தர பரீட்சையில் ஒரு பாடசாலையினுடைய பருவர்கள் வெளிவரவில்லை என்ற ஒரு ஆதங்கம் சகோதர முஸ்லிம்கள் மக்கள் மீது மக்களிடமிருந்து வெளிவந்திருக்கிறது அந்த சமூகத்தினுடைய பாராளுமன்ற உறுப்பினர்களும் இங்கே தங்களுடைய கவலைகளை வெளிப்படுத்தி இருக்கிறார்கள் திருவண்ணமலை சாகிரா கல்லூரியிலிருந்து பரீட்சைக்கு தோற்றிய எழுபது மாணவிகளுடைய பரீட்சை பருவர்கள் நிறுத்தி வைக்கப்பட்டிருப்பதாக நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கின்றது அந்த சம்பவம் உண்மையிலே மிகவும் கவலைக்குரியது அந்த பிள்ளைகள் பெருங்கனவுகள் தங்களுடைய கல்வியை தொடர்ந்தவர்கள் அவர்களுடைய அந்த பெருபோர்கள் நிறுத்தி வைக்கப்பட்டிருப்பது என்பது அந்த பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே பெரும் ஏமாற்றத்தையும் அதிருப்தியையும் விரக்தியையும் ஏற்படுத்தக்கூடியது ஒரு மதம் இனம் என்பதற்காக பாரபட்சங்கள் நடைபெற்றிருக்கிறதா என்பது தொடர்பாக ஆராயப்பட வேண்டும் அது தொடர்பாக அவர்களுக்குரிய அந்த நீதி உடனடியாக வழங்கப்பட வேண்டும் அந்த மாணவிகளுக்கான பெறுபோர்கள் உடனடியாக வெளியிடப்பட வேண்டும் என்பதை இந்த இடத்திலே நாங்கள் பொறுப்புணர்வோடு வலியுறுத்தி கேட்டுக் கொள்ள விரும்புகின்றேன் அடுத்ததாக பல்கலைக்கழக மாணவர் பல்கலைக்கழக ஊழியர்கள் கடந்த மாதம் இரண்டாம் தேதி தொடக்கம் கிட்டத்தட்ட முப்பத்தி நான்கு நாளாக இன்றையோடு தொடர்பு இருந்த போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கின்றார்கள் இவர்களுடைய கோரிக்கைகளை இன்று வரை கல்வி அமைச்சு கண்டுகொள்ளவில்லை அதன் காரணமாக கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி இருபது வரையான மாணவர்கள் பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள் ஆகவே உடனடியாக இந்த பல்கலைக்கழக ஊழியர்களுடைய கோரிக்கைகள் நிறைவேற்றப்பட வேண்டும் பல்கலைக்கழக ஆசிரியர்களுக்கு சம்பள உயர்வுகள் வழங்கப்பட்டிருக்கிறது அவர்களுடைய ஏனைய கோரிக்கைகள் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது ஆனால் இந்த பல்கலைக்கழகங்களிலே இந்த மாணவர்களுடைய நலன்களுக்காக சமூகத்தினுடைய உயர்விற்காக மிக நீண்ட காலமாக மிக நீண்ட நேரம் அர்ப்பணிப்போடு உழைக்கின்ற பல்கலைக்கழக ஊழியர்களுடைய சம்பள முரண்பாட்டு கோரிக்கைகள் சம்பள உயர்வு கோரிக்கைகள் கருத்தில் எடுக்கப்படாமல் இருப்பது என்பது மிகவும் வேதனைக்குரிய ஒரு விடயம் அரசாங்கம் அரசியலுக்காக பல்கலைக்கழக ஆசிரியர்களுக்கான சம்பள உயர்வை செய்துவிட்டு இந்த ஊழியர்களை புறக்கணிக்கிறதா என்கின்ற ஒரு கேள்வி இருக்கின்றது பல்கலைக்கழக ஆசிரியர்களுக்கான சம்பள உயர்வை செய்யாவிட்டால் அவர்கள் கற்பித்தலை நிறுத்தினால் அது பெரும் குழப்பங்களை ஏற்படுத்தும் என்கின்ற காரணத்தினாலே அவர்களுக்கு பயந்து ரணில் அணில் விக்ரமசிங்க அவர்கள் அவர்களுக்கு சம்பள உயர்வுளை இந்த பல்கலைக்கழகங்களுடைய வளர்ச்சிக்காக அதனுடைய நலன்களுக்காக மிக நீண்ட காலமாக அர்ப்பணிப்போடு ஊழியர்களுடைய கோரிக்கைகள் கடந்த புறக்கணிக்கப்பட்டு வருவது என்பதை ஏற்றுக்கொள்ள முடியாது ஆகவே உடனடியாக இந்த அரசியல் சித்து விளையாட்டுகளை விட்டு சமூகத்தினுடைய நாட்டினுடைய உயர்வுக்காக மாணவர்களை உருவாக்குகின்ற அல்லது எதிர்கால தொழில்துறைகளுக்கு தகுதியானவர்களை உருவாக்குகின்ற அந்த பல்கலைக்கழகங்களில் பணியாற்றுகின்ற அந்த பணியாளர்களுடைய சம்பள உயர்வு கோரிக்கை நியாயமான முறையிலே பரிசீலிக்கப்பட வேண்டும் இன்று வரையில் அவர்களுடைய தொழிற்சங்கங்களை கூட விதமாக சந்தித்து அவர்களுக்கான அந்த வாக்குறுதி அவர்களுடைய பிரச்சனைகள் கூட கேட்டறிக்கப்படவில்லை என்கின்ற ஆதங்கம் அந்த பல்கலைக்கழக ஊழியர்கள் மட்டத்திலே இருக்கின்றது ஆகவே ஒரு பொறுப்பற்ற தரமாக இந்த செயல்பாடுகளை கைவிட்டு உடனடியாக கல்வி அமைச்சும் அரசாங்கமும் இந்த பல்கலைக்கழக ஊழியர்களை அழைத்து அவர்களுடைய பிரச்சனைகளை கேட்டறிந்து அவர்களுக்கு நீங்கள் உடனடியாக உங்களுடைய கோரிக்கைகளை அவர்களுடைய கோரிக்கைகளை நிறைவேற்ற முடியாவிட்டாலும் கூட ஒரு குறிப்பிட்ட காலத்திலேயே நீங்கள் அவர்களுக்கு அந்த அவருடைய கோரிக்கைகளை நிறைவேற்றி வைப்பீர்கள் என்கின்ற அந்த உத்தரவாதத்தையும் வழங்கி அவர்களுடைய போராட்டங்களை முடிவுக்கு கொண்டு வருவதற்கு நீங்கள் முன்வர வேண்டும் என்று நான் இந்த இடத்திலே கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன் ம் சொல்லுங்க பற்றி நீங்கள் சொல்வது மிகவும் சந்தோஷமா இருக்கிறது உங்களுக்கு சொல்ல வேண்டிய விட என்னவென்றால் தொடர்ந்து மூன்றாவது நாளாக இன்றும் காலையிலும் நாங்கள் வந்து அந்த வேலைநிறுத்தம் இவர்களுடைய முக்கிய நிருபருடன் பேச்சுவார்த்தை செய்து இந்த வாரத்துக்கு முடிவு வருவேன் இந்த வாரம் முடியும் வரையிலே நல்ல ஒரு முடிவுக்கு நாங்கள் வருவதற்கான எல்லா ஆயத்தமும் தயாராக இருக்கிறது அதுக்கு உங்களுடைய உதவி தேவையாக இருக்கிறது யாழ்ப்பாண பல்கலைக்கழக துணைவேந்தர் வெளியில் நிற்கிறார் வெளிநாட்டில் நிற்கிறார் அவர் வந்தவுடன் யாழ்ப்பாணத்தை குறித்தும் நாங்கள் இந்த தீர்மானத்தை எடுப்போம் என்று இந்த தவையிலேயே சொல்ல விரும்புகின்றேன் உடனடி நல்ல விஷயம் உங்களுடைய கரு நீங்கள் இது தொடர்பாக அக்கறை எடுத்து உடனடியாக இந்த போராட்டத்திற்கு ஒரு முடிவு வைக்க வேண்டும் அவர்களுடைய கோரிக்கைகள் ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டும் என்பது மிக பிரதானமானது அதற்கு உங்களுக்கு உங்களுடைய முயற்சிகளுக்கு நான் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன் உடனடியாக அது கவனித்துக் கொள்ளப்பட வேண்டும் என்று கேட்டு என்னுடைய கருத்துக்களை நிறைவு செய்கிறேன் நன்றி